ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி செப்டம்பர் பதினொன்றாம் தேதி, இன்றைக்கி புதன்கிழமை பாக்யலட்சுமி சீரியலில் என்ன நடக்க போகுது அப்படின்றத பற்றி இப்போ பார்க்கலாம். இப்போது தாத்தாவோட அஸ்தியை வந்து எடுத்துகிட்டு வந்துட்டாங்க இல்லையா? அதை வந்து வீட்டில் தாத்தாவோட ஃபோட்டோ வாசலில் வச்சுருக்கு. அங்கே வச்சு எல்லாரும் வந்து பார்த்திங்கன்னா அதை பார்த்ததுமே பாக்யாவுக்கு வந்து ரொம்ப அழுக வருது. அப்படி தான் இருக்கும் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பார்த்து அழறாங்க. இனியா ஆகட்டும், அதுக்கப்புறம் வீட்டில் இருக்கிற மற்றவங்களாகட்டும், அப்புறம் பாட்டியை கூட்டிகிட்டு வாங்க அப்படின்றாங்க. அப்புறம் பாட்டி வந்துட்டு பார்த்துட்டு அவங்களுமே அழறாங்க. இப்படி உங்களை சாம்பலாக பார்க்குற நிலமை வரும்னு நான் கொஞ்சம் கூட நினைக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அழறாங்க. அதுக்கப்புறம் சாமி கும்பிட்டுட்டு அந்த அஸ்தியை போய் கரைச்சிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் எடுத்துகிட்டு கிளம்புறாங்க. அப்போ வந்து செழியன் வந்து நானும் வரேன்னு சொல்லும் போது அமிர்தாவோட அம்மா சொல்கிறாங்க, தம்பி நீங்கள் எதுவும் செய்யக்கூடாதுப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. ஜெனி ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க இல்லையா, அதனால் அப்படி சொல்கிறாங்க. உடனே இல்லைங்க எனக்கு தெரியும், நான் கூட மட்டும் போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்புறம் அங்கே போயிட்டு அந்த ஐயரை வச்சு அந்த பூஜைலாம் முடிச்சுட்டு வந்து எழில் தான் வந்து அஸ்தியை வந்து போய் கரைக்க போகிறாரு. செழியன் வந்து பக்கத்தில் வந்து இருக்காங்க. எழில் வந்து அழுதுகிட்டே தான் கரைக்கிறாரு. அங்கே இருக்கிறவங்க எல்லாருக்குமே கஷ்டமாக தான் இருக்குது. அதாவது ஜோசப், பழனி இவங்க தான் கூடயே இருக்காங்க, எல்லா சமயத்துலேயுமே கூடயே இருக்காங்க. அதுக்கப்புறம் அஸ்தியை கரைச்சி முடிச்சதுமே வந்து பார்த்தீங்கன்னா எழில் வந்து அழறாரு. செழியனுமே அழுதுட்டுருக்காரு. எழில் வந்து சொல்கிறாங்க, நம்ம குடும்பத்துக்கு எல்லாமா இருந்தது வந்து நம்மளோட தாத்தா தான். நம்ம குடும்பத்தை பற்றி நம்ம பெருசாக எதுவுமே அழட்டிக்காம நம்மளோட வேலையை நம்ம பார்த்தோன்னா அது காரணம் இந்த வயசு வரைக்கும் இருந்த வரைக்குமே தாத்தா வந்து எல்லாத்தையுமே அவரே வந்து பார்த்துக்கிட்டாரு. அம்மாவுக்கு வந்து ஒரு பக்க பலமாக இருந்தார். இனிமேல் நாம் தாண்டா இந்த குடும்பத்தை வந்து பார்த்துக்கணும், எல்லாரையும் பார்த்துக்கணும் அப்படின்ட்டு எழில் வந்து சொல்கிறாங்க. உடனே அதுக்கு செழியன் வந்து சொல்கிறாரு, நம்ம இல்லைடா, நான் தான் நான் தான் வந்து இனிமேல் இந்த மொத்த குடும்பத்தையுமே பார்த்துக்கணும். நீ என் தம்பிடா, உன்னை, அம்மாவை, பாட்டியை, இனியாவை எல்லாரையுமே வந்து இனிமேல் நான் தான் பார்த்துக்கணும், நான் வந்து பார்த்துக்கிறேன். தாத்தா வந்து எவ்வளவோ விஷயம் என்கிட்ட வந்து சொல்லியிருக்காரு, இந்த வீட்டுக்கு நீ தான் பெரிய பையன் அப்படி இப்படின்னு நிறைய வந்து சொல்லியிருக்காரு. நிறைய நான் வந்து குடும்பத்தை பற்றி கவனிக்காமல் என் வேலையை மட்டுமே பார்த்துட்டு இருந்துட்டேன். ஆனால் எனக்குன்னு ஒரு பிரச்சனை வந்தப்போ குடும்பம்னா என்ன, எல்லாரும் எப்படி நம்மளை தாங்கி பிடிப்பாங்கன்னு எனக்கு அப்போ தாண்டா புரிஞ்சது. அப்போ தான் எனக்கு ஒரு குடும்பம்னா அதோட அருமை என்னன்றதே எனக்கு வந்து புரிஞ்சது. இனிமே நான் வந்து இருக்கேன், உங்கள் எல்லாரையும் நான் பார்த்துக்கிறேன். நீ என் தம்பிடா, உன்னை பார்த்துக்க வேண்டியது என்னோட கடமைடா. இந்த குடும்பத்தில் இருக்கிறவங்க யாருக்கும் எந்த கஷ்டமும் வராமல், யாரோட மனசும் நோகாமல் எல்லாரையும் தாங்கி இனிமே வந்து நான் வந்து பிடிப்பேன். தாத்தாவோட இடத்துல இருந்து நான் உங்க எல்லாரையும் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா அழறாங்க. கட்டி பிடிச்சிட்டு உடனே ஜோசப் வந்து சமாதானப்படுத்தலான்னு சொல்லிட்டு போகும்போது பழனி வந்து சொல்கிறாங்க, வேணாங்க வேண்டாம், அவங்க வந்து அழட்டும், மனசில் இருக்கிற பாரம் ஃபுல்லாகவே அப்போ தான் இறங்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அண்ணனும் தம்பியும் வந்து அழுததெல்லாமே போக ஆஸ்வாசப்படுத்திக்கிட்டு சமாதானப்படுத்திட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வந்து வராங்க.
இங்கே இதெல்லாமே போயிட்டு இருக்கும்போது இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த கோபியும் ராதிகாவும் அவங்க ஒரு ஐயரை வச்சு அவங்க வந்து அஸ்தியை கரைக்கிறதுக்கு பூஜைலாம் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் கோபி போயிட்டு அஸ்தியை வந்து கரைக்கிறாரு. கரைக்கும் போது நான் என்ன தப்பு பண்ணியிருந்தாலும் என்னை வந்து மன்னிச்சிடுங்கப்பா அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாரு. மனுஷன் துளி கூட மாறவே இல்லைங்க. இன்னும் தான் அவருக்கு வந்து வன்மம் வந்து அதிகமாயிருக்கு. யார் மேலன்னு பார்த்தீங்கன்னா ஈஸ்வரி பாட்டி மேலே தான். இவங்க வந்து அஸ்தியை கரைச்சிட்டு வந்து சொல்கிறாங்க, இல்லை ராதிகா எனக்கு இப்போ கூட புரியல, நான் என்ன தப்பு பண்ணேன்னு சொல்லிட்டு என் அப்பா அம்மா வந்து எனக்கு இவ்வளோ பெரிய தண்டனையை வந்து கொடுத்துருக்காங்க. நான் என்ன தப்பு பண்ணேன்? சின்ன வயசுலேருந்து அவங்க சொன்னது எல்லாமே தானே நான் கேட்டுட்டு இருந்தேன். என் முதல்ல தப்பு பண்ணது அவங்க தான். எனக்கு பிடிக்காத ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி வச்சது அவங்க தானே. அப்பயும் அந்த வாழ்க்கையை வந்து நான் வாழ்ந்துட்டு தானே இருந்தேன். என் பசங்களை ஆகட்டும் என் அப்பா அம்மாவை ஆகட்டும் பிடிக்காத பொண்டாட்டியாக இருந்தாலும் அவளையும் நான் நல்லா தானே பார்த்துக்கிட்டேன். ஏதோ ஒரு தப்பு நடந்துருச்சு அப்படின்றதுக்காக இப்படியெல்லாமா வந்து பண்ணுவாங்க? என்ன அவங்க சொன்ன அந்த பிடிக்காத வாழ்க்கையில இருந்த வரைக்கும் கூட என்னை வந்து திட்டிகிட்டே தான் இருந்தாங்க. எனக்கு பிடிச்ச வாழ்க்கையை நான் ஏற்றுக்கிட்டது அவ்வளோ பெரிய தப்பா? எனக்கு பிடிச்ச வாழ்க்கையை நான் வந்து அமைச்சுக்கிட்டது அவ்வளோ பெரிய தப்பா? அதுக்கு எனக்கு இவ்வளோ பெரிய தண்டனையா? எனக்கு எங்கள் அப்பா மேலே கூட எந்த ஒரு கோவமுமே கிடையாது. ஏன்னா அவர் சின்ன வயசுலேருந்தே அப்படிதான், ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு. அவர் என்ன சொல்கிறாரோ அதை தான் வந்து கேட்கணும் அப்படின்ற மாதிரி அவர் நினச்சிட்டு இருந்தார். கடைசி வரைக்கும் அவர் அதே மாதிரி தான் வந்து வாழ்ந்துட்டு போனார். ஆனால் இப்போ என்னோட கோவம் எல்லாமே வந்து பார்த்தோன்னா என்னை பெத்தவ எங்கள் அம்மா இருக்கால அவ மேலே தான். எந்த உலகத்துலையாவது ஒரு அம்மாக்காரி இந்த மாதிரி வந்து நடந்துப்பாளா? உனக்கே தெரியும்ல எங்கள் அம்மா மேலே நான் வந்து எவ்வளோ ஒரு உயிராக இருந்தேன். அவங்களுக்காக நான் வந்து எல்லாமே செஞ்சேன். எங்கள் அம்மா சொல்கிறது தான் கரெக்டுன்னு சொல்லிட்டு அவ்வளோ ஒரு இதாக இருந்தேன். ஆனால் ஒரு தப்பு நடந்துருச்சு அப்படின்றதுக்காக அவங்க நேரம் பார்த்து என்னை வந்து பழி வாங்கிட்டாங்க. ஒரு பையன் வந்து அப்பாவுக்கு செய்ய வேண்டிய கடமையை அந்த கொல்லி வைக்கிறத கூட என்னை வந்து அவங்க செய்ய விடலை. அவ்வளோ வன்மத்தை வந்து அவங்க வச்சுட்டு இருந்திருக்காங்க என் மேலே அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதும், இப்போயாவது அவங்க உங்கள் மேலே எவ்வளோ வன்மத்தை வச்சுட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கு புரிஞ்சதில்ல, இனிமேவாவது அம்மா அம்மான்னு போயிட்டு அந்த குடும்பத்தில் போய் நிற்காதீங்க அப்படின்றாங்க ராதிகா. உடனே அதுக்கு கோபி வந்து சொல்கிறாங்க, மாட்ட ராதிகா மாட்ட, கண்டிப்பாக இனிமே வந்து அம்மா அம்மான்னு போய் நிற்க மாட்டேன். நான் இப்போ சொல்கிறேன் கேட்டுக்கோ, இந்த இடத்துல எங்கள் அப்பாவோட அஸ்தியை கரைச்சிட்டு நான் சொல்கிறேன். இப்போ எனக்கு வந்து முதல் எதிரி வந்து பாக்யா கூட கிடையாது. எனக்கு முதல் எதிரி வந்து என்னை பெத்தவ இருக்கால எங்கள் அம்மா, அவ தான். அவளை வந்து நான் சும்மாவே விட மாட்டேன். எனக்கு வந்து காலம் ஃபுல்லாக என் மண்டையில் வந்து இருக்கிற மாதிரி ஒரு பாரத்தை தூக்கி வச்சுட்டாங்கல்ல, அதை வந்து நான் எந்த காலத்துக்கும் நான் வந்து மறக்கவும் மாட்டேன், மன்னிக்கவும் மாட்டேன். எனக்கு இவ்வளோ பெரிய துரோகத்தை வந்து அவங்க பண்ணியிருக்காங்க. எந்த அம்மாவுமே பையனுக்கு செய்யக்கூடாத துரோகத்தை வந்து அவங்க பண்ணிட்டாங்க. இதை வந்து நான் எப்போவுமே என்னால் மன்னிக்கவும் முடியாது, மறக்கவும் முடியாது. எங்கே அடித்தா அவங்களுக்கு வலிக்குமோ அங்கே வந்து அடிக்கிறேன். இப்போ சொல்கிறேன், அவங்கள நான் பழி வாங்காமல் விட மாட்டேன். என்னோட மொத எதிரி வந்து எங்கள் அம்மா தான் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ ஒரு இதோட ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு அம்மா மேலே பையனுக்கு இந்த மாதிரிலாம் ஒரு இது வருமா, ஒரு வன்மம் வருமா அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அப்படி வந்து பேசிகிட்டு இருக்காரு. கொஞ்சம் கூட இவ்வளோ பெரிய இதுக்கப்புறம் கூட அவர் வந்து திருந்தவே இல்லை. இந்த ராதிகாவும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களும் திருந்தவே இல்லை. இவங்க பண்ணுறது தான் கரெக்டு அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரும் வந்து செஞ்சிட்ருக்காங்க. இறுதி சடங்கு செய்ய விடலைன்னு சொல்லிட்டு கோபிக்கு இவ்வளோ ஒரு வருத்தம் இருக்கே. கோபி மேலே உயிரையே வச்சுட்டு இருந்தவங்க அவங்க அம்மா ஈஸ்வரி. அவர் என்ன பண்ணாலும் என் பையன் என் பையன் சொல்லிட்டு ஒரு சாதாரண பேனிக் அட்டாக் வந்தப்போ எல்லாரையும் எதிர்த்துட்டு கோபி வந்து இனிமேல் இங்கே தான் இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே பண்ணவங்க ஈஸ்வரி. அப்படிப்பட்டவங்க அவங்கள செய்யக்கூடாதுன்னு சொல்லி சொல்லியிருக்காங்கன்னா அவங்க மனசில் எவ்வளோ பெரிய வலி வேதனை இருந்திருக்கும் அப்படின்றத இவங்க கொஞ்சம் கூட உணராம இவங்களோட உரிமையை வந்து பாக்யாட்ட கொடுத்துட்டாங்களாமா. அதுதான் இவருக்கு இப்போ இங்கே இருக்கிற ஒரே ஒரு பிரச்சனை. வேற எதுவுமே இவர் பண்ண, நான் என்ன தப்பு பண்ணிட்டேன், நான் என்ன தப்பு பண்ணிட்டேன், நான் விரும்பின பொண்ணை கல்யாணம் பண்ணது பெரிய தப்பா அப்படின்ற மாதிரி தான் இவர் வந்து யோசிச்சுட்டு இருக்காரு இப்போ. மற்றபடி வந்து அவங்க அம்மா மனசுல எவ்வளோ பெரிய வலி இருந்திருந்தா இந்த மாதிரி ஒரு முடிவை எடுத்திருப்பாங்க அப்படின்றத வந்து அவர் கொஞ்சம் கூட உணரவே இல்லை. இதில் வந்து ராதிகாவுக்கு வந்து thanks வர சொல்கிறாரு. என் குடும்பமே என்னை ஒதுக்குனப்போ எனக்காக கூடவே இவ்வளோ தூரம் வரைக்கும் என் கூடவே வந்தது நீ தான், ரொம்ப ரொம்ப thanks அப்படின்னு சொல்லிட்டு ராதிகாவுக்கு வந்து ரொம்ப thanks பண்ணுறாரு. யாருக்குமே நடக்காத ஒரு துரோகம் வந்து உங்களுக்கு வந்து நடந்திருக்கு, இனிமேவாவது குடும்பம் குடும்பம்னு போய் நிற்காதீங்க, உங்களுக்காக நானும் மையவும் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த டைமில் அவங்க ஸ்கோர் பண்ணுறாங்க. அதோட வந்து இன்னைக்கு எபிசோடை வந்து முடிச்சிருக்காங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஈஸ்வரிய பட்டியை வந்து பழி வாங்குறதுக்கு தான் கோபி வந்து அடுத்த ஸ்டெப்பை எடுத்து வைக்க போறாருன்னு நினைக்கிறேன். இதில் சொல்கிறாரு, எங்கே அடித்தா அவரு அவங்களுக்கு வலிக்குமோ அங்கே அடிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வேற யாரு, பாக்யாவுக்கு தான் இவர் வந்து பிரச்சனை கொடுக்க போறாரு. நம்மளுக்கே நல்லா தெரியுது. அதாவது திருந்தாத ஜென்மங்கள் இருந்தென்ன லாபம்னு ஒரு பாட்டு வருது இல்லையா, அதுதான் நம்மளுக்கு இப்போ ஞாபகம் வருது. ஸோ இனி அடுத்தது என்ன நடக்க போகுதுன்றதை வெயிட் பண்ணி பார்க்கலாம். தொடர்ந்து வீடியோஸ்க்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த ப்ரிவ்யூ பற்றின உங்களோட கருத்துக்களை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you.